Praise Lord. கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை தினம் தினம் காலை வேளையிலே கடந்து வருகிறது, நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆண்டவர் தாமே உங்களை இந்த வசனத்தின் மூலமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் யோவான் சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரத்துல ஆறாம் வசனம், ரோ- யோவான் இருபத்தொன்னு ஆறுல, அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாய் வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படி அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த வசனம் நீங்கள் படகுக்கு வலதுபுறமாய் வலையை போடுங்கள் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொல்றாரு. ஏனென்றால் இந்த சீஷன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். சோத்திரம். கர்த்தர் உயிர்த்தெழுந்து அங்கங்கே தரிசனமாகி கொண்டிருக்கிறார். இப்பொழுது தேவன் அவர்களோடு நடந்து போகவில்லை, ஆனா அவருடைய ஆவியில் அவர்களோடு இருக்கிறார். சோத்திரம். இப்பொழுது வேலையெல்லாம் விட்டு வந்தாங்க. ஆனா இப்ப என்ன செய்யிட்டான் மறுபடியும் இந்த யோவான் என்ன, இந்த பேதுரு என்ன சொல்றான், எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு யோவான் சுவிசேஷத்துல அவர் சொல்றாரு, சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே நாங்களும் வருகிறோம் சொல்லி ஒரு குரூப் கலந்து போனாங்க, மீன் பிடிக்க போனாங்க. மீன் பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். ரா முழுவதும் ட்ரை பண்றாங்க, ஒன்றும் கிடைக்கல. காலையிலே நின்று பார்த்தா இயேசு அங்க வர்றாரு. ஆனா இயேசுன்னு இவங்களுக்கு தெரியாது. அவர் சொல்றாரு, இயேசு அவர் வந்து சொல்றாரு, பிள்ளைகளே புசிக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்கிறாரு. ஏன்னா அதுக்கு என்ன அர்த்தம், நைட்டு ஃபுல்லா பிடிச்சிங்களே ஏதாவது கிடைச்சிச்சான்னு கேட்கறதுக்கு பதிலாக கேட்கிறாரு, புசிக்கிறது ஏதாவது கிடைக்குமாப்பா? அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்க நான் முழுவதும் பிரயாசப்பட்டோம், ஒன்றும் அகப்படவில்லை என்று சொன்னார். அப்பொழுது ஆண்டு சொல்லும்போது, நீங்கள் படகு வலதுபுறமாய் போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்று சொன்னார். அப்படியே போட்டு அவர்கள் இழுக்க முடியாதபடி ஒரு பெரிய ஒரு திரளான மீன்கள் வலையில் அகப்பட்டது என்று சொல்லி இதுல வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட அந்த உயிர்த்தெழுந்த இயேசு அவர் மறுபடியும் இந்த சீசர்கள்லாம் மீன் பிடிக்கிற இடத்துக்கு போயிட்டார். அங்கே போய் தரிசனம் பாருங்க. இவங்களுக்கு இயேசுதான் சொன்னாருன்னு தெரியல, இயேசுதான் மீனை செ- ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்டதாலும் தெரியாது. ஆனா ஏதோ ஒரு ஆள் கேட்குற வழிபோக்கர் யாரோ கேட்கறான்னு நினைச்சுதான் அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அவர் சொல்லும்போது அவர் சொன்னபடியே இவர்கள் கேட்டு படகில் வலதுபுறம் ஒரு போட்டுட்டாங்க. ஆனா போடாம இருந்திருந்தா கிடைச்சிருக்காது. ஆனா நைட்டு ஃபுல்லா அவங்க கடல், கலிலேயா கடல் ரொம்ப பெரிய கடல் கிடையாது, அது ஒரு ஏரி போல சுத்தி சுத்தி போட்டாங்க. ரா முழுவதும் பிரயாசப்பட்டுட்டாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. ஆனால் பகல் காலையில இயேசு வந்து நின்று அவரோடு கி- பேசி கொண்டிருக்கும் போது, நீங்கள் அந்த படகு நீங்க இருக்கிறீங்களே, அந்த படகு வலதுபுறமாய் போடுங்கள் என்று சொன்னார்.
அவர்கள் அப்படியே கீழ்ப்படிந்திருந்தார். நாமெல்லாம் கீழ்ப்படிஞ்சிருக்க மாட்டோம். நாமெல்லாம் பயங்கரமான ஆட்கள் இல்லையா? நாமெல்லாம் எங்களுக்கு தெரியாதா ஐயா, நீ யார் ஐயா சொல்றதுக்கு, எங்க இஷ்டம்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா இவர்கள் அந்த வார்த்தைக்கு அவங்களுக்கு கீழ்ப்படியாம இருக்க முடியல. உங்கள் பல் வலதுபுறமாய் போடுங்கள் என்று சொன்னார். இவர்கள் அப்படியே கீழ்ப்படிந்தபடியினாலே அவர்கள் வலையை போட்டு பாருங்க, பெரிய மீன்கள் பாருங்க, திரளான மீன்கள் அகப்பட்டதினால். இன்னொரு வசனத்தை பாருங்க, பெரிய மீன், நிறைய மீன் கிடைச்சிச்சுன்னு சொல்லி நூத்தி ஐம்பத்தி மூணு மீன் சில இடத்துல சொல்ல முடியும். பெரிய மீன் இழுக்க முடியல. மற்ற படகுக்காரர்களை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு அந்த படகை இழுத்தார்கள், மீன் அகப்பட்டது. அதுக்கு அப்புறம்தான் தெரியுது சொன்னது யாருன்னு பார்த்தா இயேசு. கிட்ட வரும்போது தெரியுது இயேசுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சீமோன் போது சரியான ட்ரெஸ் இல்லை, டக்குன்னு கடல்ல குதிச்சுட்டான் என்பதை நான் வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான பிள்ளைகளே, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் உங்கள் குறைவுகளை நிறைவாக்க வந்திருக்கிறார். நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருந்தா அப்படி விட போறதுக்கு இல்லை. அவர் கேட்டு கொடுக்க, சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்கிறார். எதுக்குன்னா உங்களுக்கு இல்லாட்ட திரும்ப கொடுப்பதற்கு. நம்ம என்ன பண்ணுவோம், சில சில யாரோ பிச்சை எடுக்க வந்திருக்காங்க, ஒண்ணு இல்லை போயான்னு சொல்லிடுவோம். அது கேட்கறதே கொடுக்கறது தான். ஒரு பிச்சைக்காரன் வந்து உங்க வீட்டுல கேட்கிற ஏதாவது கிடைக்குமா, கிடைக்காட்டா நான் தர்றேங்கிற வேலை அர்த்தம். அது உங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னா நான் தர்றேன்னு அர்த்தம். நம்ம நம்புறோமா? ஆனா அந்த வீட்டுல இருபதை காட்டுல இந்த பிச்சைக்காரன் தான் அதிகமா இருக்கும். இப்ப இன்னைக்கு உள்ள பிச்சைக்காரனை பாத்தீங்கன்னா அவன் தான் கோடீஸ்வரனா இருக்கிறான். ஒருவேளை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்து கேட்கலாம். நீங்க என்ன சொல்லுவீங்க, பா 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 ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுவோம், உன் வேலை பாருன்னு சொல்லிடுவோம். ஆனா இவர்கள் அப்படி சொல்லவில்லை. ஆனா ஒன்றும் அகப்படவில்லை, பிரயாசப்பட்டா ஒண்ணும் கிடைக்கலன்னு உண்மையை சொன்னார்கள். கர்த்தர் அவர்களை சொல்லி ஆசீர்வதித்தார். இந்த நாட்கள் அருமையானவர்களே, நீங்கள் பொறுத்து கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத ஓ அந்த அளவுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க இயேசு வல்லமுள்ள தேவராயிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை நீ வலதுபுறமாய் வலையை போடுங்கள் என்று சொன்ன பொழுது எல்லா மீன் அங்கே வந்தது. சோத்திரம், வலையில் அகப்பட்டது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்ல, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் ஒரு வார்த்தை உங்க சொன்னா உங்க வாழ்க்கை தலைகீழாய் மாறி ஒண்ணுமே இல்லாம இருந்தவங்க எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்ட இந்த காலையில நீங்க உங்களுடைய நோக்கங்கள் எப்படி இருக்கிறது? உங்க வாழ்க்கை நீ பிரயாசப்பட்டு நான் மீன் பிடிக்க போறேன்னு எல்லாரும் போயிட்டாங்க. ஸோ இனிமேல் அவ்வளவுதான், இயேசு நம்ப முடியாதுன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இயேசு அவர்களை விடுகிறாப்புல இல்லை. இயேசு அவர்களோடு தான் இருக்கிறார். அற்புதத்தை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். அவர்களுக்கு அற்புதம் செய்ய இந்த மீனவர்களை கொண்டு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் திட்டம் ஏற்கனவே வைத்திருந்தார். அதனாலதான் அந்த பேதுரு அவர்களெல்லாம் கர்த்தர் தெரிந்தெடுத்து வைத்திருந்தார். ஆனபடியில அருமையானவர்களே, உங்க சூழ்நிலை எதுவா இருந்தாலும், உங்களுக்கு ஒன்று இல்லாம இருந்தாலும், உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிக்க கர்த்தர் இந்த காலை வேளையில விரும்புகிறார். அப்படின்னாலே, ஓ பிள்ளைகளே, புசிப்பதற்கு ஏதாவது உங்கள்ட்ட இருக்குதா என்று கேட்கிறார்.
உண்மை சொன்னால் உங்களை அபரீதமாய் படகுகள் கவிழத்தக்கதாக, படகுகள் இழுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க, உங்க குடும்பத்தில் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க இயேசு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? காரணம், அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் உங்க மத்தியிலே தரிசனத்தை கொடுத்து கொண்டே வருகிறார். அவர் தரிசனம் கொடுக்கிற ஆண்டவர். சோத்து தேவன் உயிரோடு இருக்கிறவராய் அநேக ஜனங்களுக்கு தரிசனத்தை கொடுத்தார். சீசர்கள் தரிசனம் கொடுத்த காரியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒப்பு கொடுங்க. தேவனுடைய வல்லமையுள்ள ஆசீர்வாதம் இன்றைக்கு அபரிதமாக உங்க குடும்பத்துல வரப்போகிறது. அப்படியானால் நீங்க அவரிடத்துல சொல்லுங்க, எங்களுக்கு இவ்வளவுதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுங்க. கர்த்தர் கண்டிப்பா செய்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, சீசர்களுக்கு செய்த அற்புதம் ஆண்டவர், ராம் முழுவதும் பிரயாசப்பட்ட ஒன்று அகப்படவில்லையா இருந்ததப்பா. ஆனால் நீர் சொன்ன வசனத்துக்கு அவர் கீழ்ப்படிந்த உடனே எல்லா ஆண்டவரே வலை கிழியத்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். கொடுக்கும்படியாய் நீர் கேட்டீர் ஆண்டவர். இல்ல இதாகிலும் இரு கிடைக்குமா என்று சொல்லி கேட்டீர். இல்லாத பொழுது நீர் கொடுத்து ஆசீர்வதித்த பொழுது இந்த நாட்களிலும் இந்த பிள்ளைகளுக்கு அதே போல கொடுக்கும்படி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் அப்படி கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற மக்களாய் மாற்றுங்க. காலை வேளையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை அந்த மக்களுக்கு கொடுத்து போல இந்த காலை வேளையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தை ஆண்டவரே இந்த பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளட்டும். உண்மையை சொல்லி ஆண்டவரே ராம் முழுவதும் பிரயாசப்பட்டு அகப்படவில்லை என்று உண்மையை சொன்னதுனாலே நீர் ஆசீர்வதித்தீர். பகல் எல்லாம் ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதே போல இந்த பிள்ளைகள் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இந்த வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். தாழ்த்தி கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம். இந்த வசனம் சொல்லுகிறது போல வலது புறமாய் வலையை போடுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்றபடி கே வலது இடது சொல்ற கேட்டோம்னா ஒரு பெரிய ஆசீர்வாதம். காரணம், அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஒப்புக் கொடுங்க. தொடர்ந்து ஆண்டவருக்காக வாழுங்கள். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையில் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.